ஆன்மீக பயணம் அப்படின்ற தொகுப்பில் நம்ம இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்களை பார்த்துட்டு நான் எதற்காக இந்த கோவிலுக்கு வந்தேன், நீங்கள் எதற்காக இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய தொகுப்பில் நம்ம பார்த்துடலாம். ஓம் நமசிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலில் தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய இப்போ இந்த பதிவில் ஆன்மீக பயணத்தில் நம்ம கோவிலுக்குள்ளே சென்று கோவிலினுடைய சிறப்பு அம்சங்கள், மற்றபடி கோவில் எப்போ கட்டினது, கோவிலினுடைய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கோவிலுக்கு நிறைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்றது இருக்குங்க. அதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட சிறப்பு அம்சங்களை உங்களுக்காக இந்த இடத்துல கொடுக்குறேன். நிறைய பேர் நிறைய விதமான கதைகள் அப்படின்றத இந்த கோவிலை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் எல்லா கதைகளும் இந்த கோவிலினுடைய ஒன்று சேர்ந்து தாங்க வருது. அந்த வகையில் பஞ்சபூத ஸ்தலங்கள்லேயே இதுவும் வந்துட்டு ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆகாயம், பூமி இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் வந்துட்டு பூமியை குறிக்கக்கூடிய ஸ்தலமாக தான் இந்த ஸ்தலம் இருக்குது. இந்த கோவில்னு இருக்கக்கூடிய மூலவரை ஏகாம்பரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதே போல் இன்னொரு பெயரும் இவருக்கு இருக்குது. பார்வதி தாயார் இவரை கட்டி தழுவியதால தழுவேஸ்வரர், தழுவநாதர் இந்த மாதிரி அவர்கள் அவர்களுக்கு பிடித்தமான பெயர்களை வைத்தும் கூப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஸ்தல விருட்சகம் இருக்குங்க. அதில் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மாமரம் வந்துட்டு ஸ்தல விருட்சக மரமாக இருக்குங்க. இந்த மரத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் 3500 சொல்கிறாங்க, ஒரு சிலர் 3000 சொல்கிறாங்க, ஒரு சிலர் 5000 ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தினுடைய வயதை எப்போவுமே நந்தி எந்த திசையை பார்த்து இருக்கிறாரோ அந்த திசையில தாங்க சிவபெருமானும் இருப்பார். எப்பவுமே சரி, சிவபெருமான ஆலயம் நீங்கள் போகிறீங்கன்னா முதல்ல நந்தீஸ்வரரை ஒரு வணங்கிடுங்க. நந்தீஸ்வரரிடம் அனுமதியை பெற்றுட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானை பார்க்க போங்க. ஏன்னா நந்தீஸ்வரிடம் சொல்வதும் சிவபெருமானிடம் சொல்வதும் உங்களுக்கு ஒன்றுதான். நிறைய வரலாற்று மிக்க நிறைய விஷயங்களை இந்த கோவிலில் பார்த்தாங்க. சிற்பத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அற்புதமாக வந்துட்டு விளையாண்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும்தான் இங்கே சிறப்பு அம்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவரான சிவபெருமானுக்கு அபிஷேகம் அப்படின்றது கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்துட்டு சுயம்பா உருவானவர், அதே போல் மண்ணால் உருவானவர் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. நீங்கள் போய் வந்து சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செய்யக்கொள்கிற சிவபெருமானுடைய அதாவது உருவம் அப்படின்றது லிங்க வடிவத்தில் தான் இருப்பார். அந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் காட்டின மாதிரி தாங்க இருக்கும். அதாவது இது எதுக்காக அப்படி இருக்குன்னா, நிறைய வீடியோவில் இந்த கதையை கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் நானும் சொல்கிறேங்க. சிவபெருமான் தவம் செஞ்சுட்டு இருக்கக்குள்ள பார்வதி தாயார் சிவபெருமானுடைய இரண்டு கண்களையும் மூடிடுறாங்க. இரண்டு கண்களையும் மூடியதால் நெற்றிக்கண்ணை வந்துட்டு சிவபெருமான் துறக்கிறாருங்க. நெற்றிக்கண்ணை துறந்த உடனே அந்த ஒரு பாவத்திற்காக, உலகம் இருளில் அடைந்த அந்த ஒரு பாவத்திற்காக சிவபெருமான் பார்வதி தாயாரை காஞ்சிபுரம் சென்று இந்த இடத்துல நீ வந்துட்டு ஒரு சில சேவைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி இங்கே அனுப்பிடுறாரு. சிவபெருமானை நோக்கி கடும் தவம் கொண்ட பார்வதி அம்மா அவங்க வந்துட்டு அந்த நம்ம பார்த்தோம் இல்லைங்களா மாமரம், அந்த மாமரத்துக்கு அடியிலேருந்து தான் அவங்க தவம் அப்படின்றதே வந்துட்டு புரியுறாங்க. அந்த மாமரத்துக்கு அடியிலேருந்து தவம் புரியக்குள்ற இவங்க தவத்தினால சிவபெருமான் ரொம்ப வந்துட்டு சந்தோஷப்பட்டார். ஆனால் இருந்தாலும் அவருடைய திருவிளையாடல் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த திருவிளையாடல் மூலியமா பார்வதி தாயாரை சோதிக்கிறதுக்காக தன்னுடைய ஜடாமுடியில் இருக்கக்கூடிய கங்கையை அவர் வந்துட்டு அவுத்து விடுறாருங்க. அவுத்து விடுறதுனால அங்கே வெள்ளம் வருது, நம்ம மண்ணால் செய்த லிங்கம் வந்துட்டு கரைஞ்சிரும் அப்படின்றதுக்காக பார்வதி தாயார் கட்டி தழுவுறாங்க. அதற்காக தான் அந்த ஒரு உருவம் அப்படின்றது அந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது தழுவேஸ்வரர் அப்படின்னு வந்துட்டு கூறப்படுது இவருடைய இன்னொரு பெயராக. போதுமான அளவுக்கு கோவிலினுடைய ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மீதம் இருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு தெளிவாக வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இதை பற்றி கோவில் சென்று இன்னும் ஒரு வீடியோ நல்லா வந்துட்டு பொறுமையாக கோவில் ஆறாமற உட்காந்து அங்கே இருக்கக்கூடியவர்களை கேட்டே வந்துட்டு வீடியோ அப்படின்றத பதிவேற்றம் செஞ்சிடலாம். சரி, இப்போ இந்த கோவில் நாங்கள் வந்துட்டு சென்னையிலேருந்து நாங்கள் போனோம். ஆல்ரெடி வந்துட்டு பெருமாள் கோவிலுக்கு போகக்கூட அப்படியே வந்துட்டு ஐயனையும் போய் தரிசனம் அப்படின்றது செஞ்சுட்டு வந்துட்டோம். நாங்கள் எதையுமே எதிர்பார்த்து இந்த கோவிலுக்கு போகலைங்க. நாங்கள் எதிர்பார்த்த விஷயம் ஐயனை போய் கண்குளிர வந்துட்டு அமர்ந்திருந்து பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோம். கோவில் போன உடனே நிறைய வந்துட்டு நல்ல விஷயங்கள் அப்படின்னு நடந்துச்சு. ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி சென்னையிலேருந்து நாங்கள் காஞ்சிபுரம் போயிருக்கோம். ரொம்ப அலைச்சல், காலையில் எந்திரிச்சு ரொம்ப டயர்டாக வந்து போயிருந்தோம். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு ஒரு பொருட்டே கிடையாது, நீ வந்து என் முன்னாடி அமரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி கிட்ட எங்களை வந்துட்டு அமர வச்சார். அது ஏதோ ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்னு சொன்னாங்க. அது அவர் தான் அந்த ஏற்பாடையும் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய நம்பிக்கை. நாங்கள் ஐயனை பார்க்கணும் அப்படின்றதுக்காக போனோம். அதே போல் இந்த கோவிலுக்குன்னு ஒரு சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கோவிலுக்கு போனால் இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்லிட்டு. சிவபெருமானை வணங்கினாலே உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், அனைத்து விஷயமுமே உங்களுக்கு தடையில்லாமே நடக்கும். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த கோவிலுக்கு செல்வதால் திருமண தடைகள் அப்படின்றது விலகும்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்வை இல்லாதவர்கள், பார்வையில் குறைபாடு இருக்கிறவர்கள், உடல் நலத்தில் குறைபாடு இருக்கிறவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வணங்கினாங்க அப்படின்னா அப்போ நிச்சயமாக அவர்களுடைய குறைகள் வந்து தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த கோவில் தாங்க இந்த கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்துட்டு உணவு அப்படின்றது அன்னதானம் அப்போ இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்னதானம் வந்துட்டு காசு கொடுத்து தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. நாங்கள் பொங்கல், அதுக்கப்புறம் வந்துட்டு புளி சாதம் இதெல்லாம் நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்போ நாங்கள் உட்காந்து சாப்பிடக்குள்ள தான் இந்த கற்களால் வந்துட்டு இவங்க கல்வெட்டில் நம்மளுடைய முன்னோர்கள் விளையாடி இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கக்குள்ள ரொம்ப வந்துட்டு பிரமிப்பாக இருந்துச்சு.
ஒரு தூண் தான், அந்த தூண்லேயே சிலையை வடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். அந்த சிலையில் எந்த வித வந்துட்டு ஒரு மொக்கை ஒரு வந்துட்டு உடஞ்சி போச்சு இல்லை வந்துட்டு அந்த சிலையுடைய உருவம் அப்படின்றது சுத்தமாக இல்லாத அளவுக்கு வந்துட்டு பண்ணலை, அவ்வளோ டீப்பாக வந்துட்டு பண்ணியிருக்காங்க அப்போ இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லணும்னா கீழே இருக்கிற தூணில் முதல் கொண்டு அவங்க அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றத பார்த்துருக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள வந்துட்டு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு கோவிலுக்கு போகக்குள்ளே. கோவில் உள்ளே நுழைந்த உடனே, அதாவது நுழைவாசலில் நுழைந்த உடனே நான் இப்போ சுற்றி காட்டுறேன் பார்த்தீங்களா, இப்படி தான் கோவிலுக்குள்ளே இருக்கும். எங்களுக்கு கோவிலேருந்து வெளியில் வர்றதுக்கு மனசே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மன நிறைவாக கோவிலுக்குள்ளே நாங்கள் போன உடனே எங்களுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு பொதுவாக நம்முடைய பழமையான கோவில், நம்மளுடைய முன்னோர்கள் கட்டிய பழமையான கோவிலுக்குள்ளே நம்ம போகக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விதமான சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க, இந்த ஒரு தொண்டு செயல் இது எல்லாத்தையுமே செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு பிரமிப்பு கலந்த விஷயம் அப்படின்றதும் இருக்கும். நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தப்ப ஒரு சில வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருந்ததுனால முதல் வாசல், அதாவது கோவில் உள்ளே வரக்கூடிய வாசல் அப்படின்றது மூடி இருந்தது. நிறைய சாரமெல்லாம் கட்டியிருந்தாங்க. கோவிலினுடைய கோபுர வேலைகள் பணிகள் அப்படின்றது நடந்துட்டு இருக்குங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்குள்ள ஒரு சிலர் ஒரு சில விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த கோவில் வந்துட்டு ஒரு சில மன்னர்களால் பாதுகாப்புக்காகவும் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதனால தான் இதனுடைய செவுரு, அதாவது மதில் செவுரு அப்படின்றது பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப உயரமாக கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூடுதல் தகவல் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வெளிநாட்டவர்கள், நம்ம ஊரை நம்ம பார்க்க மாட்டேன்றோம், நம்ம இங்கேருந்து பாரிஸ் டவருக்கு அடியிலிருந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நிறைய வெளிநாட்டவர்கள்லாம் இந்த கோவிலில் பார்க்க முடிஞ்சுது. அவங்க ஒரு சில வந்துட்டு அமைப்பு அப்படின்றது வச்சுருக்கிறாங்க போல். அந்த அமைப்பின் மூலிமா ஐடி கார்டெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்லேஷன் போட்டுட்டெல்லாம் நம்மளுடைய கோவில்களுடைய சிறப்பு அம்சங்களை வந்துட்டு பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அது ரொம்ப பெருமையாக இருந்தது, இந்த மாதிரி வெளியில் இருக்கிறவங்களாம் நம்ம கோயிலை வந்து பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலினுடைய பரப்பளவு அப்படின்றது, அதாவது கோவில் எவ்வளோ பெருசு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 25 ஏக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுலேயும் நிறைய மாற்று கருத்துக்கள் அப்படின்னு இருக்குது. ஒரு சிலர் 50 ஏக்கர்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் 35 ஏக்கர்னு சொல்கிறாங்க. நிறைய மாற்று கருத்துக்கள் அப்படின்றதும் இந்த இடத்துல இருக்குங்க. லிங்கம், நம்ம வந்துட்டு சிவபெருமானை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறோம் அப்படின்னாலே நந்தி பெருமானை வந்துட்டு பார்த்துட்டு தான் போகணும். நந்தி தேவர் வந்துட்டு முன்னாடியே நம்ம பெரிய கோவில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட வந்துட்டு ஒரு அளவுக்கு வந்து சின்னதாக தான் இருக்கிறாரு. ஆனால் ஓகே அப்படின்றது மற்ற கோவிலை வந்துட்டு நம்ம சிவபெருமான் கோவில், திருவண்ணாமலை இதெல்லாம் வந்துட்டு எடுக்கொள்கிற இவர் வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கிறாரு. நிறைய வந்துட்டு வேலைகள் பணிகள் அப்படின்றது நடந்துகிட்டு இருந்தது. நம்ம சிவராத்திரிக்கு முன்னதாகவே நம்ம போயிட்டோம். சிவராத்திரி பணிகள் தான் நடந்துகிட்ருக்குன்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக இந்த பதிவு, இந்த ஆன்மீக பயணம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தரிசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, எனம சிவ, மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எழுந்த உடனே 3லேருந்து 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.